Back to my channel. So நம்ம இதில் இருந்தோம்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment office assistant, watchman, reader, examiner, junior bailiff, senior bailiff சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து நமக்கு ஆகஸ்ட் இறுதி அல்லது செப்டம்பர் மாதத்தில் நடக்கும் அப்படின்றத நேற்று தினம் வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தோம். அது தொடர்ந்து நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட்டில் இருக்குமா இருக்குமான்றதை கேட்குறீங்க. ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் இது வரைக்கும் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் மூலம் எப்படி தேர்வு வச்சிருக்காங்கன்றதை ஷெடியூல் பண்ணி தான் நம்ம அதை வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக வந்து கொடுத்துருந்தோம். ஸோ எதாக இருந்தாலும் அஃபிஷியல் வெப்சைட்டில் என்ன இன்ஃபர்மேஷன் வருதுன்றதை நம்ம பார்த்துட்டு தான் எக்ஸாம் எப்போ அப்படின்றத வந்து நம்ம ஓரளவுக்கு தோராயமாக பார்க்க முடியும். ஸோ இந்த வாரம், அதாவது இந்த வாரம் மீன்ஸ் இந்த ஏழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான அப்டேட்ஸ் கிடைக்கிது அப்படின்றத. ஸோ ஏழாம் தேதிக்குள்ளாரவே ஒரு சில அப்டேட்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்றது இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ கிடைச்சது அப்படின்னா நம்மளே நம்ம சேனலை முதலாக வந்து இன்டிமேட் பண்ணுறோம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான study material office assistant, masalchi, night watchman, reader, examiner, bailiff, so என்னென்ன பணியிடங்கள் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் மூலியமாக கொடுத்துருக்காங்களோ அத்தனை பணியிடங்களுக்கும் எழுத்து தேர்வுக்கான STUDY MATERIAL அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மளோட STUDY MATERIAL by பண்ணுறவங்களுக்கு இன்டர்வியூ வரைக்கும் வந்து கைடன்ஸ் அப்படின்றத வந்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெஸ்ட்டும், தமிழ் ஆன்லைன் டெஸ்ட்டும், அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் உள்ள பொது அறிவுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டும் வந்து STUDY MATERIAL by பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். STUDY MATERIAL by பண்ணால் தான் ஃப்ரீ அப்படின்றத நம்ம வந்து சொல்கிறோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு ஃப்ரீ STUDY MATERIAL கொடுங்க, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுங்க அப்படின்றத வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம தெளிவாக இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இதற்கான ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணி நம்ம மெட்டீரியலாக எடுத்துருக்கும் போது அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம மெட்டீரியல் வந்து காஸ்ட் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எதுவுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் இல்லை எனக்கு வந்து இதெல்லாம் எதுவுமே எனக்கு வேணாம், நான் வந்து படி படிக்கணும், டேரெக்டாக வந்து படிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் STUDY MATERIAL அப்படின்றத வந்து எடுத்திருக்கோம். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய டைமிங்னு ரொம்ப எடுத்துக்கும். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்க, எனக்கு வந்து புக்கு புக்கு மெட்டீரியலை விட எனக்கு புக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நான் வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க பள்ளி பாட புத்தகத்தை நீங்கள் பேஸ் பண்ணி இந்த எக்ஸாமுக்கு முன்னதாகவே வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இல்லை சார் எனக்கு வந்து ஷார்ட் அவுட்டான இந்த டைமுக்குள்ளே நான் வந்து படிக்கணும், எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஸ்டடி மெட்டீரியலை பை பண்ணி நீங்கள் வந்து படிக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான் அது. நம்ம வந்து யாரையும் வந்து கம்பல் பண்ணுறது கிடையாது. தனிப்பட்ட விருப்பங்களில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தான் உங்களை வந்து வெற்றியாளராக ஆக்கும். அதனால் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்கன்றதை உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். மெட்டீரியல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து மூன்றாம் வகுப்பில் சயின்ஸ் ஃபஸ்ட் டேர்மில் கேட்ட ஒரு கேள்வி. ஸோ இது வந்து நான் மூணாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்புலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு மாதிரிலாம் நம்ம திங்க் பண்ண வேணாம். ஸோ இதில் உள்ள கேள்விகள்லாம் அப்படி தான் வந்து இருக்குது. இது மாதிரி தான் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வில் கேட்குறாங்க. ஸோ எட்டாம் வகுப்பு கல்வி தகுதி அப்படின்றப்ப நம்ம அடிப்படை கல்வியிலேருந்தே வந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ அடிப்படை கல்வி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை கண்டிப்பாக பார்த்தாகணும். அதில் இம்பார்ட்டன்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம வந்து கொடுக்குறோம். ஃபுல்லாக லைன் பை லைன் வந்து படித்து பார்த்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் மட்டும் மெட்டீரியலாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஸோ அந்த வகையில் இது மூன்றாம் வகுப்பு தேர்ட் டேர்ம் சயின்ஸ் புக்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு கேள்வி. Sorry third third standard science term first டேர்ம்லேருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள். உலக கை கழுவும் தினம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினஞ்சு. உலக கை கழுவும் தினம் அக்டோபர் பதினஞ்சு. உலக கழிவறை தினம் நவம்பர் பத்தொன்பது. உலக கழிவறை தினம் நவம்பர் பத்தொன்பது. தேசிய குடற்புழு நீக்க தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்து. உலக சுகாதார தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஏழாம் தேதி. பூவந்தி மரத்தின் பழத்தில் சஃபோனின் என்ற வேதிப்பொருள் உள்ளதால் இது சோப்பிற்கு மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ பூவந்தி மரத்தில் என்ன மாதிரியான வேதிப்பொருள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா சஃபோனின் அப்படின்ற வேதிப்பொருள். ஸோ கேள்விகள் எப்படி வேணாலும் கேட்கலாம். சஃபோனின் என்ற வேதிப்பொருள் எந்த மரத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூவந்தி மரத்துலேருந்து சஃபோனின் என்ற வேதிப்பொருள் வந்து எடுக்கப்படுது. ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோப்புக்கு மாற்றாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, கணினிகள் முன் அமர்ந்து நீண்ட நேரம் பணியாற்றுபவர்களுக்கு டிஜிட்டல் கண் சிரமம் என்ற ஒரு வகை குறைபாடு பொதுவாக ஏற்படுகிறது. இதனுடைய சைடு எஃபெக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்கள் உலர்ந்து போதல், கண் சிரமப்படுதல், மங்கிய பார்வை மற்றும் தலைவலி ஆகியவை இக்குறைபாட்டின் விளைவுகளாகும். ஒலி அளவானது டெசிபல் டிபி என்ற அலகால் அளக்கப்படுகிறது. ஒலி அளவானது எதனால் அளக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா டெசிபல். ஸோ டிபி என்ற அலகால் வந்து அளக்கப்படுகிறது. எண்பத்தஞ்சு டெசிபலுக்கு மேற்பட்ட எந்த ஒலியும் ஆபத்தானது. ஸோ எத்தனை டெசிபலுக்கு மேலே இருந்தால் ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா எண்பத்தஞ்சு டெசிபலுக்கு மேலே உள்ள ஒலி எப்போவுமே ஆபத்தானது. டேஸ் குடற்புழுக்கள் டேஸ் இரத்த சோகையை உண்டாக்கும். ஸோ குடற்புழுக்கள் வந்து இரத்த சோகையை உண்டாக்கும். ஒரு பொருளில் காணப்படும் துகள்களின் அளவே அதன் நிறை எனப்படும். ஒரு பொருளில் உள்ள துகளுடைய அளவே வந்து நிறை எனப்படும். திரவங்களை வெப்பப்படுத்தும் போது வாயுவாக மாறும் நிகழ்விற்கு ஆவியாதல் என்று பெயர். திரவங்களை வெப்பப்படுத்தும் போது வாயுவாக மாறும் நிகழ்விற்கு ஆவியாதல் என்று பெயர். திரவத்தினை குளிர்வித்து திடப்பொருளாக மாற்றும் செயல் உறைதல் எனப்படும். திரவத்தினை குளிர்வித்து திடப்பொருளாக மாற்றும் செயல் வந்து உறைதல் எனப்படும். ஒரு பொருளின் இடத்தை மாற்றவோ அல்லது நகரும் பொருளை நிறுத்தவோ அல்லது அப்பொருளின் உருவத்தை மாற்றியமைக்கவோ செய்யக்கூடிய தள்ளும் அல்லது இழுக்கும் செயலே விசை எனப்படும். ஸோ ஒரு பொருளை இட ஒரு இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு மாற்றுறதோ இல்லை நகர்த்துறதோ அதுக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா விசை அப்படின்ற ஒரு செயல்பாடு தேவைப்படுது. ஒரு பொருள் நகரும் திசையிலேயே விசை செயல்பட்டால் அது தள்ளுதல் எனப்படும். ஒரு பொருள் நகரும் திசையிலேயே விசை செயல்பட்டால் அது தள்ளுதல் எனப்படும். ஒரு பொருள் நகரும் திசைக்கு எதிர் திசையில் ஒரு நகரும் ஒரு பொருள் வந்து நகரும் திசைக்கு ஆப்போசிட்டில் வந்து விசை செயல்பட்டால் அது இழுத்தல் எனப்படும். விசை செயல்பட்டுச்சுன்னா அது வந்து இழுத்தல் எனப்படும். ஒரு பொருளை தள்ளுவதற்கு கொடுக்கப்படும் விசையை விட இழுப்பதற்கு குறைவான விசையே போதுமானது. ஒரு பொருளை தள்ளுறதை விட இழுக்கிறதுக்கான விசை வந்து பார்த்திங்கன்னா கம்மியான விசையே போதுமானது. ஒரு பொருளை தொடுவதன் மூலம் அப்பொருளின் மீது செயல்படும் விசையை தொடு விசை எனப்படும். எடுத்துக்காட்டு தீக்குச்சியை பற்ற வைத்தல். ஒரு பொருளை தொடுறது மூலம் அப்பொருளின் மீது செயல்படும் விசையை தொடு விசை என்கிறோம். ஸோ அதற்கான எடுத்துக்காட்டு தீக்குச்சியை பற்ற வைத்தல்.
ஒரு பொருளை தொடாமலேயே அதன் மீதும் செயல்படும் விசை தொடா விசை எனப்படும். ஒரு பொருளை தொடாமலே அதன் மீது செயல்படும் விசை வந்து தொடா விசை. எடுத்துக்காட்டு தூசி உறிஞ்சி, ஸோ வேக்கம் கிளீனர்ன்றது, அப்புறம் வந்து காந்தம், இது ரெண்டுமே வந்து தொடா விசைக்கு எடுத்துக்காட்டு. நம் உடலின் உறுப்புகள் மற்றும் தசைகளின் உதவியால் கொடுக்கப்படும் விசை தசைநார் விசை எனப்படும். நம் உடலின் உறுப்புகள் மற்றும் தசைகளின் உதவியால் கொடுக்கப்படும் விசை தசைநார் விசை எனப்படும். இயந்திரத்தினால் கொடுக்கப்படும் விசை எந்திர விசை. இயந்திரத்தினால் கொடுக்கப்படும் விசை இயந்திர விசை. டேனியல் ஃபாரன்ஹீட் என்ற ஜெர்மன் இயற்பியலாளர் அறிஞர் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலாம் ஆண்டு பாதரச வெப்பமானியை கண்டறிந்தார். ஸோ பாதரச வெப்பமானியை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேனியல் ஃபாரன்ஹீட். டேனியல் ஃபாரன்ஹீட் தான் என்ற ஜெர்மனியை சேர்ந்த இயற்பியல் அறிஞர் தான் பாதரச வெப்பமானியை வந்து க கண்டுபிடித்தவர். ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்ச கொஷின் தான். நீரை கொதிக்க வைத்தனுடைய நன்மைகள்: கிருமிகளை நீக்கிறது, செரிமானத்தை அதிகரிக்கிறது, நீரின் மூலம் பரவும் நோய்களிடமிருந்து நம்மை காக்கிறது. நீராவியாதல், அதாவது நீராவியால் சமைக்கிறதன் மூலம் நல்ல நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எளிமையான முறை, அப்புறம் வந்து இதனால் சமைச்சோன்னா செரிமானத்தன்மை கூடியது. நீராவியால் சமைத்த உணவானது வைட்டமின் சி மற்றும் ஈயை தக்க வைக்கிறது. ஸோ அடுத்தது பூண்டு. சமையலறை மருத்துவத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா ஏழைகளின் உயிர் எதிர்பொருள் என பூண்டு அழைக்கப்படுகிறது. இது இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைத்திட உதவுகிறது, சளியை குணப்படுத்த பயன்படுகிறது. ஏழைகளின் உயிர் எதிர்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. அடுத்தது பெருங்காயம். செரிமானத்தை அதிகரிக்க பயன்படுகிறது, வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்றுக்கடுப்பு போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுகிறது. இஞ்சி செரிமானத்தை ஊக்குவிக்கிறது, குமட்டல் உணர்வை குறைக்கிறது. மஞ்சள் இது பொதுவாக கிருமி நாசினியாக பயன்படுத்தப்படுகிறது, காயத்தை குணப்படுத்த பயன்படுகிறது. கருப்பு மிளகு சளி மற்றும் இருமலுக்கு சிறந்த நிவாரணியாகும். லவங்கம் பார்த்திங்கன்னா லவங்கம் மொட்டு பல்வலி மற்றும் பல்வலி நீக்க உதவுகிறது. ஸோ இதுதான் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துருக்கிற office assistant, masalchi, night watchman இந்த மாதிரியான பணியிடங்களுக்கு தேவைப்படுற இம்பார்ட்டன்ட் நோட்ஸு. ஸோ கண்டிப்பாக இது தேர்வுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். STUDY MATERIAL வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் எழுதுனா பார்த்துட்டு நீங்கள் பை பண்ணி படிங்க. தொடர்ந்து சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.